வணக்கம் இது சுவிஸ் நியூஸ் செவன் செய்திகள் செய்தி தொகுப்பில் சுவிஸ்மாவில் மேற்பங்களால் நடத்தப்படும் ஆரோக்கிய அமைப்பினால் இன்று ஊடக சந்திப்பு சுவிட்சர்லாந்தில் தமிழர்கள் எமது இரண்டாவது தலைமுறை மருத்துவத்தை கற்று வைத்தியசாலைகளில் பணிபுரியும் மருத்துவர்களினால் நடத்தப்படும் ஆரோக்கியம் அமைப்பினர் தமிழ்மொழி மூலம் மருத்துவ தொடர்பான விழிப்புணர்களை ஒவ்வொரு மாவட்டங்களிலும் நடத்தி வருகிறார்கள் அந்த வகையில் நோய் வரும் முன் எப்படி காப்பது நோய் வந்ததின் பின்னர் எப்படி மருத்துவம் பெறுவது தொடர்பாக இந்த அமைப்பினர் தொடர்ச்சியாக விரிவான அறிவுரைகளை கொடுக்கிறார்கள் குறிப்பாக இவர்கள் தமிழ் மொழி மூலம் விரிவாக நம் மக்களுக்கு நடத்தும் தொடர்பாக விவரிப்பதை மக்கள் ஆர்வமாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் எதிர்பார்க்கிறார்கள் இவர்கள் இலவச சேவையை சுவிஸ் தமிழ் செவன் பாராட்டுவதன் மூலம் சேவையை மென்மேலும் வளர வாழ்த்துகிறது இது தொடர்பாக ஊடகவியலாளர்களை சந்தித்த போதே அந்த அமைப்பு தொடர்பாக கருத்து தெரிவிக்கையில் வணக்கம் நாம் தான் ஆரோக்கியம் நாங்கள் மட்டும் ஆரோக்கியம் இல்லை நாங்கள் கனவே பின்னுக்கு இருக்கிறோம் இன்றைக்கு இந்த மீடியாவுக்கு எங்களை தட்டி கலைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது என் பேர் ஜெனிநன் ஜியானந்த் நான் மெடிக்கல் ஃபீல்டில் இருந்து வரையில் மேனேஜ்மெண்ட் ஃபீல்டில் இருந்து வாரம் ஆரோக்கியத்தில் பொறுப்பாளராக இருக்கிறேன் இப்போ நாங்கள் ஆரோக்கியம் ஒரு அமைப்பு ரெண்டு வருஷமாக உண்டாகி அதுல இருந்து நாங்கள் இப்ப தமிழாக்களுக்கு சிஸ்ல ஒரு உதவியா இருக்கிறோம் நாங்கள் என்னென்ன செய்கிறோம் என்று இந்த அமைப்பை இருக்கவே சொல்லுனோம் இப்ப நாங்கள் தொடங்கினது எப்படி என்றால் சிஸ்ல வந்து எங்களுடைய மக்கள் கனவேர் வந்து ஒரு ஒரு நோயை வாரத காணிருக்கிறோம் குடும்பத்தினர்ல என்ன நாங்கள் மருத்துவர் மேலிடத்துல காண்டிருக்கிறோம் அப்போ அந்த நேரத்துல யோசிப்பேன் இப்படி ஒரு விஷயம் நடந்தது அந்த வாக்கில தெரிய வந்தது கூடுதலாக வந்து இந்த டொச்சில் டாக்டர் நான் சொல்றது வந்து மக்களுக்கு சரியா விளங்காமல் பிள்ளையா அதை புரிஞ்சு கொண்டு அதால நோக்கம் வருத்தல் வந்திருக்குது அதே மாதிரி தமிழ்ல தமிழ தாய்மொழியில சொல்லிக்கல இன்னும் வாடிவா விளங்கும் அப்ப அதுக்கு பிறகு இன்னும் வாடிவா டாக்டர் நான் சொல்றதை அவையில செய்யக்கூடியதா இருக்குது அந்த ஒரு காரணத்தாலதான் நாங்கள் இப்படி ஒரு நோக்கத்தை தொடங்கி நாங்க ஆரோக்கியம் என்று தொடங்கினது வந்து சேர்ந்தான் தொடங்கி ரெண்டு தொடந்தாமுடைவாத்தனக்கு இடங்கள்ல உதவி இருந்திருக்கிறோம் அப்படி நாங்க என்னென்ன செய்யணும் இப்ப அடுத்ததாக கேரணி சொல்லுவாங்க பேர் ஸ்ரீ ராமச்சந்திரன் நான் ஆறாவது வருஷ மருத்துவமானவே நாங்கள் ஆரோக்கியத்துல விழிப்புணர்வு நிறைய பேர் இருக்கிறோம் அதுல உறுப்பினராக வந்து சேர்றதுக்கு எல்லா மருத்துவ மாணவர் பயிற்சி மாணவர் உளவியலாளர்கள் மருத்துவர்கள் மற்றும் வேற ஆரோக்கியம் சேர்ந்த துறையாளர்கள் எல்லாரும் வரலாம் ஆரோக்கியத்துல யாரெல்லாம் இருக்கிறேன் என்றால் மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்கள் உளவியலாளர் மற்றும் உளவியல் படிக்கிறவர்கள் பயிற்சி மாணவர்கள் மற்றும்

இந்த நாட்டுல அங்கட தமிழாக்களுக்கு அங்கட தாய்மொழியில சொல்லி சொல்லி தான் நாங்க விரும்புறோம் இதன் மூலம் வந்து நாங்க அங்கட படித்த படிப்பை விஞ்ஞான ஆய்வுகளின் முடிவுகள் மூலம் அங்கட ஆட்களுக்கு நாங்க சமர்ப்பிக்க விரும்புகிறோம் அது வந்து எவிடன்ஸ் பேசணும்னு சொல்லுவாங்க ஆஹ் ஆரோக்கியம் என்ற அமைப்பை நாங்க உருவாக்கிற முதலாவது தான் நாங்க இதயத்தை பற்றி கூறினாங்க அதுவும் இதயத்துல மாறுபாடை முக்கியமான விஷயத்த நாங்க பார்த்து கொண்டு நாங்க ஒரு வருஷத்துக்கு முதல்ல முதலாவது தடவையா நாங்க சூரிச்சுல மாணவர் அமைப்போடு சேர்ந்து ஒரு பொது இன்ஃபர்மா சுனாச்சு இப்ப அடுத்ததாக பேர்ல செஞ்சுட்டு இப்ப இங்க இன்னைக்கு சேர்ந்து செய்யப்படும் மருத்துவமனை பாக்கெட்ல மெடிசின் மட்டும் முக்கியம் இல்லை இதுல வந்து நாங்க மன நோயையும் இல்லாட்டிக்கு உடல் அசைவையும் சேர்த்து பார்க்கணும் அதை பற்றி பார்த்தா துணியா சொல்லுவாங்க எல்லோருக்கும் வணக்கம் பேர் வந்து கஜேந்திரன் நான் உடற்பயிற்சி வேலை செய்யறேன் ஜனதா சொன்ன மாதிரி மெடிசின் வந்து என்னன்னு சொல்றது அது மட்டும் மெடிக்கல் சம்பந்தப்பட்ட அல்லாட்டி மருந்து மட்டும் குடுக்குறது இல்ல நாங்க சொன்ன மாதிரி உடற்பயிற்சியும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அதை நான் படிக்கும் போது ஆரம்பத்துல நிறைய நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்றால் மெடிசன் படிங்க உண்டு அதை எனக்கு ஆர்வம் வந்து விருப்பம் இல்லை என்றால் மெடிசன் கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான விஷயம் அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சியும் நாங்கள் நிறைய பேர் தமிழாக்கள் அதை விட்டு செய்யாமலே வருவோம் ஸோ அந்த நோக்கத்தோடு தான் நான் கண்டிப்பாக இந்த பாடம் படிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன் இப்ப மார்படைப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் நாங்கள் தமிழாக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கதான் தெரிய வருது நிறைய விஷயங்கள் உடற்பயிற்சி மூலமா அவங்களுக்கு தெரியாது ஸோ அந்த நோக்கத்துல தான் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இதே ஒரு கோவில் ஸ்டார்ட் பண்ணாங்க ஜாமன் சொன்ன மாதிரி போன வருஷத்துக்கு அங்கேயே நல்ல ஒரு ஷோ அப்படிங்கிறது இன்றைக்கு நாங்க கண்டிப்பா எங்கெண்ட தமிழ் மக்களுக்கு மெடிசனோ உடற்பயிற்சியோ அல்லாட்டி மன மன நோயை பற்றி நாங்கள் கண்டிப்பாக ஒரு உள்ளுற நல்லா கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம் ஸோ இப்போ நீங்க கேள்வி உடற்பயிற்சி முக்கியம் தான் ஆனால் மனநோய் அதுவும் ஒரு நல்ல ஒரு முக்கியமான விஷயம் எங்கெண்ட தமிழ் கலாச்சாரத்துல அதை பற்றி சிந்துச்சு நிப்பு வணக்கம் எல்லோருக்கும் இந்த பேசி இந்துஜென்சி வகுனர் நான் வந்து சைக்கோலஜிஸ்டர் சுழற்சியில் வேலை செய்கிறேன் இப்போதைக்கு கூடுதலாக விஞ்ஞான ஃபீல்ட் ரீசர்ச் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன் நாங்கள் வந்து கூடுதலாக வேர்த்தம் அண்டு வேர்த்தத்தை பார்த்தா அது கூடுதலாக உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் ஃபோக்கஸில் வருது மனம் ஆரோக்கியம் மனம் சம்மந்தப்பட்ட நோய்கள் அது கூடுதலாக இன்னும் கலைக்கப்படுறே இல்லை அதாவது நாங்கள் வந்து இந்த ஆரோக்கியம் மூலமா அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்க ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உடல் மட்டும் முக்கியம் இல்லை மனமும் முக்கியம் அது இப்ப இருபது பேர் ஆரோக்கியத்துல சேர்ந்து இருக்கிறோம் நாங்கள் எப்படி இதை சேர்ந்தனாங்க என்றால் எங்களுக்கு தெரிஞ்சதை மூலமா வந்துதான் சேர்ந்து நாங்கள் இன்னும் நிறைய உதவி எங்களுக்கு தேவைப்படுது அதுல எங்களுடைய துறையில் சம்பந்தப்பட்ட மாணவர்களோ இல்லாத்திய அந்த வேலை செய்யற ஆட்கள் சேர்ந்தா என்ன நல்லா இருக்கும் அது மாதிரி இந்த துறை சேராத ஆட்களும் எங்கள்ட வந்து இணையலாம் அதுக்கு நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஆரோக்கியத்தை தேடி உங்களோட பயோல அந்த அங்க லிங்க் அண்ட் இருக்குது அதை கிளிக் பண்ணி உங்களோட தொடர்பை குடுத்தீங்கன்னு நாங்கள் உங்களை வந்து தொடர்பு கொள்வோம் கரெக்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஆரோக்கியம் நாங்கள் சோஷியல் மீடியாலும் இருக்கிறோம் ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கேள்வி இருந்தால் நான் இந்த அமைப்புல சேரலாமா யோசித்தால் கண்டிப்பாக உங்களோட பயோட நீங்கள் கண்டிப்பாக எழுதலாம் எழுதலாம் இதுக்கு எனக்கு தமிழ் தெரிஞ்சுக்கணும் ஒரு கேள்வி வந்தால் கண்டிப்பா இல்ல நாங்க எல்லாரும் இரண்டாவது தலைமுறை தான் ஸ்விஸ்ல இருக்கிறோம் சோ எங்களுக்கு எல்லாருக்கும் அத்துப்படி தமிழ் எல்லாருக்கும் தெரியாது ஆனால் எங்கட நோக்கம் கண்டிப்பா எங்கட தாய்மொழியில எவ்வளவுக்கு எங்களை சொல்லிக் கொடுக்க முடியுமோ அதே மாதிரி சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்துதான் எங்க எங்கட நோக்கம் சோ தமிழ் தெரியாத இருந்தாலும் பரவாயில்லை கண்டிப்பா உங்களோட துறை சார்ந்தது எங்களுக்கு நீங்க படிப்பிக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தமிழ் நெஞ்சாக்கள் அந்த ஸ்லாக்ஸ் எல்லாம் செஞ்சு சேர்ந்து நினைக்கலாம் ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மறக்காம இன்ஸ்டாகிராமில் எங்களை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிவிடுவோம் அதான் கரணி நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது குந்தத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஆண்டு விழால நாங்கள் ஆரோக்கியம் குழுவாக சேர்ந்து எங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு ஸோ நீங்களும் ஒரு நல்ல அமைப்பில் வேற ஒரு மாவட்டத்தில் இருந்தால் நாங்களும் கண்டிப்பாக சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கும் ஆசை இருக்குது ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருந்தா கண்டிப்பா சொல்லுங்க

அப்ப இதுலயே தெரியுது நாங்க வந்து ஜென்ரேஷன் தாண்டி எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம் கொண்டு வர போறோம் சேர்க்க போறோம் இப்ப இந்த சூரியச்சில துறங்கினது என்றாலும் ஒண்ணு அதே மாதிரி நாங்க இப்ப பேர்ல செஞ்சதை பார்த்தால் அதே மாதிரி இந்தியக்கு நாங்க ருசர்ல செய்யறதை பார்த்தால் எல்லாமே எப்படி தொடங்கினது என்றால் எங்களோட மக்கள் எங்களோட தொடர்பு கொண்டு தம்பி நீங்க இப்படி செஞ்சு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் நீங்க இப்படி செஞ்சது ஒரு இடத்துல காண்டிருக்கிறோம் சோசியல் மீடியால பார்த்திருக்கிறோம் நம்ம இடத்துல மூலமா கேட்கலாம் உங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கிடைச்சது அதே மாதிரி நாங்க நம்புறோம் இப்படி நாங்கள் ஒவ்வொரு விஷயம் ஒரு இடத்துல செஞ்சு ஒன்று வேற ஒரு ஒவ்வொரு இடத்துல இருந்து தமிழ் மக்கள் எங்களை கூப்பிடுவிடும் என்று அதில் உதவி இருந்ததால தான் எங்களால் இவ்வளவுக்கு செய்யக்கூடியதா இருந்தது பேருக்கு எங்களை பற்றி அதே மாதிரி நல்ல விஷயங்களை பற்றி கையக்கக்கூடியதா இருந்தது இப்போ வேண்டில் பார்த்தீங்கன்னா இருந்தால் அந்த நாள் வந்து ஒரு டெமோன்ஸ்ட்ரேஷன் நம்ம தமிழ் மக்கள் செஞ்சுவன் அதுக்கு பிறகும் அவ்வளோ ஒரு இருந்து இன்னும் மட்டும் வெளியில டெமோஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு எங்களோட வகுப்புக்கு வந்து அதில் ரெண்டு மூணு மனதில் இருந்து தங்களோட நல்ல விஷயத்துக்காக கேட்டுட்டு போயிருக்கினோம் அப்போ அதில் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குது தமிழ் நாக்களுக்கு இப்படியான விஷயங்கள்ல கூட ஆர்வம் இருக்குது என்று அதால நாங்க இது கண்டினியூ பண்ணணும்னு கட்டாயம் இருக்கோம் நாங்க இப்ப ஒரு ஆரோக்கியம் என்ற ஒரு குடும்பம் வளர்ந்து வந்திருக்கிறோம் இன்னும் வளர விரும்புகிறோம் அதுல வந்து நாங்க கட்டாயம் சொல்ல விரும்புற விஷயம் வந்து உங்களோட உதவியை நாங்க சாத்தி இருக்கிறோம் இப்ப நான் பொது சேவையா தான் செய்யறோம் அது எங்களை படிச்சு படிப்பு நாங்க உங்களுக்கு தர விரும்புற நிலைமையில நீங்களும் எங்களை ஆதரிச்சாதான் எங்களோட குடும்பமும் வளரும் நாங்க கொடுக்கற கொடுக்க விரும்புற அறிவும் போய் சேரும் எல்லாருக்கும் இதே சார்பில் நான் சொல்கிறேன் கடைசியாக நாங்கள் சோஷியல் மீடியாவில் இருக்கிறோம் ஆரோக்கியம் வந்து நீங்கள் ஃபேஸ்புக் இல்லாட்டிக்கு லிங்க் தின் இல்லாட்டிக்கு இன்ஸ்டாகிராமில் பார்த்து எங்களை அறி அறிமுகத்தை கொண்டு வரலாம் எங்களை ஃபாலோ அப் பண்ணி எங்களோட கனெக்ட் பண்ணலாம் ஒரு கேள்வி என்னென்னா தனி தனிப்பட்ட நோயாளிகள் உங்களை தனிப்பட்ட விதமாக இந்த இலாக்கத்துக்கு தொடர்பு கொண்டால் அவைகளுக்கு ஏதேனும் மருத்துவ ஆலோசனைகள் வழங்குவதற்கு யாரும் தயாராக இருக்கிறீர்களா நாங்க இதுல தனிப்பட்ட ஆலோசனையா ஒருத்தருக்கும் கொடுக்க முடியாது ஏனென்றா எங்களுக்கு பேஷண்ட் வரைக்கும் ஃபுல் மெடிக்கல் ஹிஸ்டரி எடுத்து வைவர் அதெல்லாம் நார்மலா ஒரு ஹவுஸ் ஆர்ட்ஸ் மூலம் நாங்க அவங்க வச்சிருப்பாங்க அது வந்து நாங்க இப்ப அப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் செய்யலாம் நாங்க ஒரு சின்ன குடும்பமா அதை கேட்கலாம் அது அவங்களால முடியாத ஒரு தருணம் இது அதுக்கு மேல வந்து இது நாங்க ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனா செய்யறோம் அதாவது நீங்க என்ன உதவியல் எங்களுக்கு தந்தாலும் அதே மாதிரி நாங்கள் எங்கால் பக்கத்து அலை நீதிய வாங்கினால் இது ப்ரோஃபிட்டா போகாது இது நாங்க எங்களோட செய்வலுக்கு தான் பாதிக்கப்பட போறோம் அப்படி பாக்கல எங்களால உங்களுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் தர உங்களுக்கு சற்றுமதி முடியாது இப்ப எங்களோட நோக்கம் உண்மையானது கடைசியில உங்களுக்கு இந்த ஒரு அறிவு தாழ்வு அது மூலமா நீங்களே உங்களை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது